சப்பா, என்ன வெயில் என்ன வெயில்! இந்த வெயில்ல எப்படிதான் உயிர் வாழுதோ. காலையில இருந்து நம்மளும் அலைஞ்சிட்டு இருக்கோம். ஒருத்தரும் வாடகைக்கு வீடு தர மாட்டேங்காவ. இன்னைக்கு என்ன ஆனாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் எப்படியாவது வாடகைக்கு வீடை பிடிச்சிட வேண்டியதான். இல்லைன்னா இப்ப இருக்க வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் கத்திக்கிட்டே இருக்கும். 2 நாள்ல வீட்டை காலி பண்ணனு வேற சொல்லிட்டோம். பிறகு சாமான் சட்டெல்லாம் தூக்கி வெளியில போட்டுருவா. அண்ணா ஒரு ஆள் வாராரு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் இந்த ஊர்ல ஏதாவது வாடகைக்கு வீடு இருக்கான்னு. என்ன ஒரு நிமிஷம் இல்லைங்க, இந்த ஊர்ல வாடகைக்கு ஏதாவது வீடு இருக்குமா?
வாடகைக்கு வீடு தானே? இப்படியே நேரா நடந்து போங்க. இந்த தெரு முடியக்கூடிய இடத்துல ஒரு வீடு இருக்கு. அவிய பேரு சாந்தா. அங்க வீடு வாடகைக்கு கிடக்கு. அவியல்கிட்ட போய் கேட்டு பாருங்க. நல்ல தங்கமான பொம்பளை, எப்படியும் உங்களுக்கு வாடகைக்கு வீடு தந்துருவா.
அப்படியானே, ரொம்ப நன்றி. நான் போய் பார்க்கேன். அந்த அண்ணன் சொன்னது இந்த வீடு தான் நினைக்கிறேன். வீடு நல்லா பெருசா தான் இருக்கு. பரவாயில்ல, வீடு நல்லா தான் இருக்கு. எப்படியாவது இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துட வேண்டியதான். காலிங் பெல் இந்தா இருக்கு, அடிச்சு பார்ப்போம்.
யாரும்மா நீ? என்ன வேணும் உனக்கு?
ஏக்கா, உங்க பேர் தானே சாந்தா?
ஆமா, நான் தான் சாந்தா. என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
ஏக்கா, நான் வீடு வாடகைக்கு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். வெளியில ஒரு ஆள்கிட்ட விசாரிச்சேன். அவர் தான் சொன்னாரு இந்த வீட்டுல சாந்தானி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வீட்டுல வீடு வாடகைக்கு இருக்குன்னு. அதான் வந்து பார்க்கலாமேன்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
வீட்டு வாடகை எவ்வளவுக்கா?
வாடகைலாம் ரெண்டாவது பேசலாம். மேல் வீடு தான் வாடகைக்கு இருக்கு. நீ முதல்ல போய் வீட்டை பாரு. பார்த்துட்டு வந்து எல்லாம் பிடிச்சிருந்தா சொல்லு. அதுக்கப்புறம் வாடகை என்ன, அட்வான்ஸ் எவ்வளோ, எல்லா டீட்டெயிலும் நான் உனக்கு சொல்லுவேன். அந்த சைட்ல படி இருக்கு, அது வழியா மேல போய் வீட்டை பார்த்துட்டு வா. வீடு திறந்து தான் கிடக்கு.
சரிங்க அக்கா, அப்ப நான் போய் பார்த்துட்டு வரேன். சிறிது நேரத்திற்கு பிறகு. எக்கோ சாந்தாக்கோ.
வா வா, உள்ள வா. என்ன வீட்டெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டியா?
ஆமாக்கா, வீட்டெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டேன்.
சரி சரி, உட்காரு, உட்காந்து பேசுவோம். எத்தே, யார் இவங்க? யார் கூட பேசிட்டு இருக்கீங்க? மருமலை, நம்ம மேல் வீடு வாடகைக்கு இருக்குல்ல, அதை பார்க்க தான் வந்திருக்காவ. ஓ அப்படியா?
வீடு எனக்கு நல்லா பிடிச்சிருக்குக்கா. எவ்வளவு வாடகை எவ்வளவு அட்வான்ஸ்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
5 மாசம் வாடகையே அட்வான்ஸா கொடுத்துடணும், 50,000 ரூபா.
என்னக்கா வாடகை 5000 ரூபா தானே, அட்வான்ஸ் 50,000 ரூபா கேக்குறிய?
வாடகை எங்க 5000 ரூபாய் நான் சொன்னேன்?
சொல்லலையோ.
5000 ரூபாய்க்கெல்லாம் இந்த காலத்துல வாடகைக்கு வீடு யார் தாரா? 5000 ரூபாய்க்கெல்லாம் சின்ன ரூம் தான் கிடைக்கும். வாடகை 10,000 ரூபா. 5 மாசம் அட்வான்ஸ் 50,000 ரூபா தந்துடணும். 5ஆம் தேதிக்குள்ள டானி வாடகையே தந்துடணும். கரண்ட் பில்லு மேலே கீழே தனித்தனி கிடையாது, ரெண்டும் சேர்த்து ஒண்ணுதான். அதனால எவ்வளவு கரண்ட் பில்லு வருதோ அதை பாதி பாதியா ஷேர் பண்ணி கட்டிட வேண்டியதான்.
என்னாலெல்லாம் கரண்ட் பில்லு உங்களுக்கு அதிகமாவே வராது. நான் எல்லாம் ராத்திரி 8 மணிக்கெல்லாம் லைட் எல்லாம் அணைச்சு போட்டுட்டு படுத்துருவேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு பிள்ளையை தான் நான் தேடிட்டு இருந்தேன். ஆமா, நீங்க வீட்டுக்கு மொத்தம் எத்தனை பேர் வருவீங்க? எத்தனை பேர் தங்குவீங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தி தான். என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருக்காரு. அவரு 3 மாசத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போவாரு. ஒரு 10 நாள் தங்குவாரு.
பிள்ளைகள் எதுவும் கிடையாதோ?
பிள்ளைகள் ஒண்ணும் இல்ல. என்னைய பார்த்தா தெரியலையா?
ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியும், நல்லா இளமையா சின்ன பிள்ளையா தான் இருக்கா. அப்புறம் தண்ணி ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து டேங்க் ஒன்று தான் இருக்கு. காலையில ஒரு வாட்டி தான் மோட்டர் போடுவேன். அப்போ உனக்கு குளிக்கணுமோ துணி துவைக்கணுமோ எல்லா வேலையும் செஞ்சுக்க. சும்மா சும்மா எல்லாம் மோட்டர் போட முடியாது, கரண்ட் பில்லு கூடிரும்.
ஓயாம மோட்டர் போட்டியெல்லாம் நானே உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துருவேன், பாத்துடுங்க.
<laughs> இப்படி ஒரு பொண்ணா?
நான்லாம் காலையில ஒரு குடம் தண்ணி பிடிச்சு வச்சோம்னா அதை வச்சே அன்னைக்கு ஃபுல்லா சமாளிச்சிருவேன்.
<laughs> அப்படியா? ரொம்ப சிக்கனமான பிள்ளையா தான் இருக்க.
சரி, வேற என்ன கண்டிஷன்ல இருக்கு?
தண்ணி சொல்லியாச்சு, கரண்ட் பில்லு சொல்லியாச்சு, வாடகை சொல்லியாச்சு, அட்வான்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு. ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து வாசப்படி ஒன்று தானே இருக்கு. நான் வயசானவ, என்னாலெல்லாம் வாசப்படியெல்லாம் குனிஞ்சு தூக்க முடியாது. அதனால தினமும் வாசப்படியை தூத்தெடுத்து கோலம் போட்டுறணும்.
ஏன் உங்க மருமவா இருக்கல்ல, மருமவ இதெல்லாம் செய்ய மாட்டாளாகும்?
யாரு இவளா? இவ இந்த வேலையெல்லாம் செஞ்சா நான் ஏன் உன்னையே செய்ய சொல்ல போறேன்? வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டா. சும்மா சும்மா தின்னுட்டு தின்னுட்டு போனை நோண்டிட்டு கிடப்பா. எத்தே ஏன்டி இப்ப சத்தம் போடுதா? வீடு வாடகைக்கு பார்க்க வந்திருக்காவ, அவிய முன்னாடி எதுக்கு என்ன பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறியா? ஏன்டி இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? வீட்டுல நடக்கதானே நான் சொல்லுங்க. நீ வீட்டுல ஒழுங்கா வேலை செஞ்சினா கண்ட வீட்டெல்லாம் நான் ஏன் வேலை செய்ய சொல்ல போறேன்? அதுக்காண்டி யாரு என்னன்னே தெரியாது, இவ முன்னாடி என்னைய பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறியா? தப்பா பேசப்படாதுன்னா நீ ஒழுங்கா நடந்திருக்கணும். வீட்டுல ஒரு வேலை செய்து கிடையாது. எழு போல வீட்டை தூத்து போடுவோம், ரெண்டு பாத்திரத்தை கழுவோம், ஒரு இளவும் கிடையாது. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு மலர்ந்து கிடந்து செல்லு ஒன்னையும் கையில குத்திக்கிட்டே கிடக்கணும், அவ்வளவுதான். செல்லு குத்தத்தை தவிர வேற என்ன வேலை தான் இந்த வீட்டுல செய்ய? அதுக்காண்டி வாரவே போற வேலைட்டாலும் என்ன பத்தி சொல்லிட்டே இருப்பீங்களோ? ஆமாட்டி, இந்த வீட்டுல நீ ஒழுங்கா வேலை செஞ்சு எடுத்து இருக்கிற வரைக்கும் வார போராட்டாலும் நான் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பேன். எவ்வளவு திமிரா பேசுறிய, இருங்க வாரேன். இதுக்கு மேல ஒண்ணு நீங்க இருக்கணும் இந்த வீட்டுல, இல்லன்னா நான் இருக்கணும். என்னடி செஞ்சிருவா, என்ன குத்திருவியோ?
ஐயையோ, வாடகைக்கு வீடு பார்க்க வந்த இடத்துல வெட்டு குத்து பாத்திரம் போலயே. எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா சரியில்லை.
ஏ பொண்ணு, எங்க ஓடுற? வாடகைக்கு வீடு வேண்டாமா?
உங்க வீட வேண்டாம், ஒண்ண வேண்டாம், நான் உயிர் தப்பிச்சா போதும், என்னைய விட்டுருங்க.